பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவார்கள். காதல் திருமணங்கள் நிறைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல நடக்கும். ஏன்னா ஜென்ம சனியாக சனி பகவான் வந்து ராசிக்கு ஏழாவது இடத்தை பார்க்கிறார். அவர் காதலை தூண்டுவார், புதிய உறவுகள் அறிமுகமாவார்கள். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு மூன்றாவது இடத்துல மறைஞ்சிருந்த குரு மே பதினொன்னாம் தேதிக்கு பிறகு நாலாவது இடத்துக்கு போறாரு. இப்ப நாலுல குரு வரும் பொழுது கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் புது வீடு கட்டி குடியேறுவார்கள். அந்த இடத்தை விட்டு புது வீட்டுக்கு போவாங்க. ஏன்னா தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் போனதுன்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. வனவாசம்னா எடுத்த உடனே நம்ம தவறுதலாக நினைக்கக்கூடியது கிடையாது. வனவாசம் என்பது இடம் மாறுதல்களை ஏற்படுத்தும், இடமாற்றம் ஏற்படும். மீனராசிக்கு இந்த மே மாசத்துக்கு அப்புறம் இடம் மாறிடுவாங்க. இன்னைக்கு இருக்கிற வேலை மாறும், வீடு மாறும், தொழில் மாறும், வண்டி வாகனத்தை மாற்றுவார்கள். இந்த மாற்றம் நல்ல மாற்றமா இருக்கட்டுமே. வாடகை வீட்டில் இருந்தவங்கெல்லாம் சொந்த வீட்டுக்கு போவாங்க. வேலையே இல்லைன்னு சொல்லி இப்போ ஒரு பியூனா போய் ஜாயின் பண்ணவங்களாம் அந்த இடத்துல ஒரு மேனேஜராக ப்ரமோஷன் ஆகிறதுக்குரிய ஒரு நல்ல காலத்தை ஏற்படுத்தும். ஒரு பிஸ்னஸில் இழந்துட்டவங்கெல்லாம் திரும்ப தொழில் தொடங்கி அந்த தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை பெறக்கூடியதாக இருக்கும். சைக்கிள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு கார் வாங்கக்கூடிய யோகத்தை மீனராசிக்கு கடவுள் கொடுப்பார்.